என்ன பையா பழைய காமெடியா? சொல்றத மூடிட்டு கேளு.
லவ் பண்றவங்க எல்லாரும் BJP ஆபீஸ்க்கு வாங்கோ, கல்யாணத்தை பண்ணிட்டு போங்கோ.
ஒரு இந்துவும் முஸ்லீமும் லவ் பண்றோம், கல்யாணம் பண்ணி வைங்கோ அப்படின்னு வந்தா கல்யாணம் பண்ணி வைக்குமா?
பிரிட்டிஷ்காரனை அப்படியே நைஸா கோர்த்துட்டீங்கன்னா சூப்பர்ண்ணே சூப்பர்ண்ணே.
லவ் ஜிகாத் பையா.
அண்ணே மலை அண்ணே, நீங்களானே எதை சொன்னது? அடாடாடாடா, ஒரு வார்த்தை சொன்னாலும் திருவார்த்தையா சொல்லிட்டீங்கண்ணே. லவ் பண்றவங்க எல்லாரும் BJP ஆபீஸ்க்கு வாங்கோ, கல்யாணத்தை பண்ணிட்டு போங்கோ அப்படின்னு எவ்வளவு அட்டகாசமா சொல்லிட்டீங்கண்ணே. இது மட்டுமானே நீங்க சொன்னீங்க? கடந்த 200-300 வருஷமா சாதிங்கிற புற்றுநோய் இந்த இந்து மதத்திலேயே இருக்கு. இன்னைக்கு இருக்கக்கூட ஸ்கூல் பசங்க கூட கையில கலர் கலரா கைத்த கட்டிட்டு சாதி சாதியா பிரிஞ்சிருக்காங்கன்னு சொன்னது நீங்களானே? இந்து முஸ்லீம் காதலிச்சாலே லவ் ஜிகாத்னு சொல்ற பாஜகல இருந்துட்டு நம்ம மலை அண்ணன் லவர்ஸ் எல்லாம் வாங்க நாங்க கல்யாணம் பண்ணி வைக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காருன்னு சொன்னா ஊருக்குள்ள ஒரு பையன் நம்ப மாட்டேங்கிறானே. உங்களை எல்லாருமே வில்லனாவே பார்த்து பழகிட்டாங்கன்னு நினைக்கிறேனே. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கன்னியாகுமரியில நீங்க பேசும்போது கூட என்னென்ன சொன்னீங்க? இந்த உலகமே கூடிய சீக்கிரத்துல முஸ்லீம்கள் மட்டும் வாழக்கூடிய உலகமா மாறிடும் அப்படின்னு நீங்க சொன்னீங்களோனே. அப்படி சொன்ன நம்ம மலை அண்ணனா இன்னைக்கு இப்படி சொல்லியிருக்காரு அப்படின்னு எனக்கே சந்தேகம் வந்துருச்சுனே. அதுக்கப்புறம் தான் நீங்க சொன்னதை நான் திருப்பி திருப்பி போட்டு போட்டு பார்த்துட்டு இருந்தேனே. காதல் ஜோடிகள் BJP ஆபீஸ்க்கு வந்தா பெத்தவங்களுக்கு சொல்லுவோம், போலீஸுக்கு சொல்லுவோம் அப்படின்னு நீங்க சொன்னதை கேட்டதுக்கு அப்புறம் தான் நீங்க எவ்வளவு உள்நோக்கத்தோட அதை சொல்லியிருக்கீங்க அப்படிங்கிறத எனக்கு புரிஞ்சதுனே. அது தெரியாம இவனுங்கெல்லாம் உங்களுக்கு ஃபயர் விட்டுட்டு இருக்கிறானுங்க. அப்புறம் ஆணவ கொலைக்கு எதிராக தனிச்சட்டம் இயற்றணும்னு சொல்லிட்டு நீங்க என்னன்னு இந்த திமுக கவர்மெண்ட் கிட்ட போய் கெஞ்சிக்கிட்டு இருக்கீங்க? உங்களை BJP மாநில தலைவர் போஸ்ட்ல இருந்து தானே இறக்கி இருக்காங்க. சென்ட்ரல்ல நாம தானே ஆச்சு. நம்ம ஜி கிட்ட சொன்னீங்கன்னா ஒரே நாள்ல மசோதாவை பாஸ் பண்ணிட மாட்டாரு. இப்ப கூட நாம ஒரு சட்டம் கொண்டு வந்தோம்லோனே, ஊழல் உட்பட எந்த குற்றத்துல அமைச்சரோ முதலமைச்சரோ பிரதமரோ மத்திய அமைச்சரோ 5 வருஷம் ஜெயில் தண்டனை வாங்கிட்டு அதுல 30 நாள் ஜெயிலுக்குள்ள இருந்தாலே 31வது நாள் ஆட்டோமேட்டிக்கா அவங்களுடைய பதவி பறிக்கப்படும் அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு பில்லு பாஸ் பண்ணோம்லோனே. அந்த மாதிரி இந்த ஆணவ கொலைக்கு எதிராக தனிச்சட்டத்தை பாஸ் பண்ணா என்னன்னு? நாம் இந்த சட்டத்தை கொண்டு வந்ததே இந்த சிஎம் மினிஸ்டர் இவங்க மேல எல்லாம் பொய் கேஸை போட்டு அவங்களெல்லாம் ஜெயிலுக்குள்ள தள்ளி பதவியை பறிக்கிறதுக்கு தான் அப்படின்னு இவங்கெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்கண்ணே. நம்ம ஜிக்கு சரியான மூலனே. நம்மால் ஒருத்தர் கேம்புக்கு போயிட்டு வந்தேன், என்கிட்ட ஒன்று சொன்னானே, என்னன்னா இன்னைக்கு என்ன பிரச்சனை அப்படின்னாலும் நம்ம வந்து பிரிட்டிஷ்காரன் மேலதான் பழிய போடணும் அப்படின்னு சொன்னானே. அதே மாதிரி நீங்களும் இந்த சாதி பிரச்சனை பேசுறப்போ 200-300 வருஷமா இருக்குது அப்படின்னு சொல்லி பிரிட்டிஷ்காரனை அப்படியே நைஸா கோர்த்துட்டீங்கன்னா சூப்பர்ண்ணே சூப்பர்ண்ணே. மலண்ணே, நீங்க இப்படி சொன்னதுக்கு அப்புறம் இங்க ஒரு குரூப் கிளம்பிட்டாங்கண்ணே. இந்த 63 நாயன்மார்கள் இருக்காங்கல்ல, அதுல ஒரு ஆளு நந்தன்னு சொல்லிட்டு அவரு இந்த தாழ்த்தப்பட்ட சமூகம் தானே, அதானே எஸ்சி கம்யூனிட்டி. அவரு Chidambaram Natarajar கோயில்ல சாமி கும்பிட்றேன்னு சொல்லிட்டு தெற்கு வாசல் வழியா கோயிலுக்குள்ளேயே போயிட்டாருன்னு. ஒரு எஸ்சி கம்யூனிட்டி சேர்ந்தவன் எப்பட்றா கோயிலுக்குள்ள வரலாம், அதுவும் அவன் வந்த வழியில நாம எப்பட்றா பயன்படுத்துறது அப்படின்னு சொல்லிட்டு அந்த தெற்கு வாசலை இப்ப வரைக்கும் மூடியே வச்சிருக்கிறாங்கன்னு. நந்தன் கோயிலுக்குள்ள போன அந்த தெற்கு பாதையை இது வரைக்கும் ஏன் மூடி வச்சிருக்காங்க அப்படின்னா, நந்தன் ஒரு எஸ்சி கம்யூனிட்டி அப்படிங்கிறதான், அதாவது சாதிய பாகுபாடு தான் காரணம். அப்படி பார்த்தா நந்தனுடைய காலம் எது அப்படின்னா, அவர் கிபி 8ஆம் நூற்றாண்டுல இருந்து கிபி 12ஆம் நூற்றாண்டுக்குள்ளதான் வாழ்ந்திருப்பாரு அப்படின்னு சொல்றாங்க. அதாவது கிட்டத்தட்ட 1000 வருஷத்துக்கு முன்னாடி. 1000 வருஷத்துக்கு முன்னாடியே சாதிய பாகுபாடு இருந்தோம். எங்க மலை ஏன் இப்படி சொன்னாருன்னு நீங்க கேக்குறீங்களா? ஏன்னா அதெல்லாம் கேம்ப் ட்ரைனிங். என்ன வடக்கு நண்பர் கால் பண்றாரு. பையா ஜெய் ஸ்ரீராம். பையா ஜெய் ஸ்ரீராம்.
ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம். எப்படி பையா இருக்குதோ?
நான் நல்லா இருக்கேன் பையா, நீங்க எப்படி இருக்கீங்க?
அச்சா அச்சா, நானும் நல்லா இருக்குது பையா. உங்கள்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும், அதான் கால் பண்ணேன்.
சொல்லுங்க பையா.
நான் ஒரு கேள்வி கேட்குது, நீ பதில் சொல்லு. நிலாவிலே மொத மொத கால் வச்சது யாரு?
நீல் ஆம்ஸ்ட்ராங் பையா.
நானும் அப்படிதான் பையா நினச்சிக்கிட்டே இருந்தேன்.
அப்புறம் வேற யாரு? நாகார்ஜுனாவா?
என்ன பையா பழைய காமெடியா? சொல்றத மூடிக்கிட்டு கேளு. நம்ம சென்ட்ரல் மினிஸ்டர் இப்போ ஒரு ஸ்கூல் ஃபங்க்ஷன்ல சொன்னாரு. அங்க இருக்கிற குழந்தைகள்கிட்ட கேட்டா எல்லாரும் பதில் சொல்றாங்களே, நிலாவில முதல்ல கால் வச்சது ஆம்ஸ்ட்ராங்னு. ஆனா ஆம்ஸ்ட்ராங் இல்லை பையா, நிலாவிலே மொத மொத கால் வச்சது நம்ம அனுமான். நம்ம அனுமான் சுவாமி தான் மொத மொத நிலாவிலேயே கால் வச்சது. அதான் மினிஸ்டர் சொன்னதே உனக்கும் சொல்லலாம்னு நான் ஃபோன் பண்ணேன். நீயும் தெரிஞ்சு வச்சுக்கோ, நாளைக்கு ரயில்வே, யூபிஎஸ்சி, நீட்டுன்னு எதுல வேணாலும் இதை கேட்பாங்கோ.
சரி பையா, சரி பையா. பையா, இங்க மலை ஒன்று சொல்லிட்டு இருக்கிறாரு பையா, லவ் பண்றவங்க எல்லாரும் கட்சி ஆஃபீஸ் வாங்க கல்யாணம் பண்ணி வைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாரு பையா.
நம்ம மழை ஏன் பையா இப்படி பண்ணுது? ஒரு இந்துவும் முஸ்லீமும் லவ் பண்றோம், கல்யாணம் பண்ணி வைங்கோ அப்படின்னு வந்தா கல்யாணம் பண்ணி வைக்குமா? அது லவ் ஜிகாத் பையா. நானே போன வாட்டி தமிழ்நாட்டுக்கு வந்து உங்கள்கிட்ட ஒன்று கத்துட்டு போனேன். அது என்னது? வனத்துல தெரிஞ்சாலும் எனத்தோட சேரணும். அதை வச்சுதான் பையா நான் விநாயகர் சதுர்த்தி ஸ்பீச்சே ரெடி பண்ணியிருக்குது. நீ என்னடானா மழை இப்படி சொல்லியிருக்குன்னு சொல்றேன். நான் ஜி கிட்ட சொல்லி ஸ்பெஷல் கேம்ப் ஒன்று ரெடி பண்றேன், நீ வந்து சேர்ந்துரு சரியா? டிகே பையா, நான் வச்சிருட்டா? அச்சா அச்சா அச்சா.
டிகே பையா, டிகே பையா. டிகே டிகே. நிலாவில் மொத மொத கால் வச்சது நீல் ஆம்ஸ்ட்ராங் கிடையாது, சென்ட்ரல் மினிஸ்டர் சொல்லிக்கிறாரு, அது வந்து அனுமான்னு. இப்போ இதை நான் வந்து எல்லாருக்கிட்டையும் சொல்லணும், வரட்டா?
अंतरिक्ष में यात्रा करने वाले पहला कौन था?
मुझे तो लगता है हनुमान जी थे।